ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இது நம்மளுடைய ஓட்டிங் அனாலிசிஸ். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் முன்னாடி சந்திச்சிருக்கா, யார் யாரெல்லாம் பின்னாடி போயிருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. மனோ அவர்கள் வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே சாங்ஸ்லாம் வந்து பாட முடியுது. பல சாங்ஸ் வந்து பழைய பாடலேருந்து புது பாடலேருந்து எல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு வைப்ல வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பழைய பாட்டு கேட்டு, ஒரு புது பாட்டு கேட்டு, ஒரு ரெட்ரோ பாட்டு கேட்டு, ஒரு ஹார்மோனியம் வச்சு வாசிச்சு, கூட எஃப்ஜே வந்து பீட் பாக்ஸ் பண்ணி, கானா வினோத் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி, நம்ம தலைவன் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு குத்தி அவனே சாவர மாதிரி நடிச்சு இந்த மாதிரிலாம் வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மற்றபடி வேறு எதுவும் வந்து இல்லை. ஸோ லைவ் ஸ்ட்ரீம் அப்படி தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிங் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதலிடத்தில் வினோத் அவர்கள் அஃபீஷியல் இருக்கார் அப்படிங்கிற தகவல். ஸோ ரெண்டாவது இடத்தில் Kamrudin, மூன்றாம் இடத்தில் வியானா, நான்காம் இடத்தில் திவாகர், ஐந்தாம் இடத்தில் பார்வதி. இதுதான் வந்து இப்பயும் இருக்குது அப்படிங்கிறது பார பார்க்க முடியுது. ஸோ பார்வதிக்கு கீழே தான் வந்து விக்ரம், சபரிலாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கெமி, எஃப்ஜே, பிரஷ் பிரவீன், அப்புறம் ரம்யா மற்றும் துஷார். ஸோ இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா எஃப்ஜேக்கு வந்து திடீர்னு ஓட்டை ஏற்றுறாங்க பாருங்க. இந்த விஜய் டிவி மாமா டிவியோடைய வேலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் வந்து பண்ணுவாங்க. ஓகே, முதல் லாஸ்ட்டாக தான் அவன் இருந்தான், ரம்யா கீழே தான் வந்து இருந்தான், துஷார் கீழே. இப்போ துஷாரை கீழே தள்ளிட்டு பிரவீனையும் கீழே தள்ளுறாங்க பாருங்க. எவ்வளோ கேடு கட்டவங்களா இருக்காங்க பாருங்க. கெமியையும் எஃப்ஜேயும் மேலே கொண்டு போகிறாங்க. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்கா, இன்னும் நல்லா எஃப்ஜே தூக்கி கெமிக்கு மேலே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இது அன்அஃபிஷியல்னாலும் இதுதான் வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா முடிஞ்சு சோலி அப்படிங்கிறது தான். ஸோ அன்அஃபிஷியலும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க, அஃபிஷியல் மாதிரி தான் அப்படியே இருக்குது. ஸோ வினோத்துக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள், கமருதீனுக்கு வந்து தொண்ணூறாயிரம் வாக்குகள், வியானாக்கு வந்து எழுபத்தி ஒம்பதாயிரம் வாக்குகள், திவாகருக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், அப்புறம் பார்வதிக்கு எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள். திவாகருக்கும் பார்வதிக்கும் ரொம்ப டஃப்பாக தான் போயிட்டு இருக்குங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து விக்ரமுக்கு அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள், சபரிக்கு அறுபதாயிரம் வாக்குகள். ஸோ கெமிக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள் சபரிக்கும் கெமிக்குமே. ஸோ கெமிக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள், பிரவீன் முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள், எண்ணூற்றி முப்பத்தெட்டு முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டு. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு, துஷார் முந்நூற்றி முப்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது. ஸோ இவங்க மூணு பேருமே ரொம்ப இறங்கிட்டாங்க. எஃப்ஜே ஒரு ஆயிரம் ஓட்டு அதிகமாகவே போயிட்டான். ஸோ எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே எலிமினேட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இன்றைக்கி டபுள் எவிக்ஷனா இல்லை ஒரே எவிக்ஷனா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது வரைக்கும் நமக்கு வந்து தகவல் வந்து எதுவும் வரல. ஸோ மேபி அது டபுள் எவிக்ஷனாக இருக்கலாம், இல்லை வந்து சிங்கிள் எலிமினேஷனாக இருக்கலாம். பட் நமக்கு வந்து இன்னும் தகவல் வரல. எனக்கு இன்னொன்று நல்லா கவனிச்சிங்களா, சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிடையாது. ஏன்னா Bigg Boss Malayalam Saturday shoot பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் டான்ஸ் ப்ராக்டிஸ் நடக்கும், அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனாலே வந்து ஷூட் நடக்கும் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதனால் சாட்டர்டே வந்து விஜய் சேது பண்ண முடியாது. ஸோ அதனால் ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. ஸோ அப்படி வைக்கும் பொழுது சாட்டர்டே சண்டே இந்த வட்டம் பிக் பாஸ் சீசனில் ஸ்ட்ரீமிங் லைவ் வந்து இருக்காது. ஸோ அது வந்து ஒரு பக்கம் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. பட் it's okay, ரெண்டு நாள் லைவு, இப்போ லைவ் வந்து ஒன்றும் பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை, சாவடிப்பாங்க போட்டு அப்படிங்கிறது தான். அதனால் அப்படியே போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஓகே, ஸோ முதல் அஞ்சு இடம் ஏதாவது ரீப்ளேஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கானா வினோத்தை பிடிக்கவே முடியலங்க. அவர் பயங்கர ரேஞ்சில் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ஓட்டு. அடுத்த இடம் ஆனால் கமருதீனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ஓட்டு தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பயங்கர இது அஃபிஷியல் நான் கேட்ட வரைக்குமே வினோத்துக்கு நல்ல ஓட்ஸ் வந்து விழுதுன்றாங்க. ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து என்ன கேம் ஆடுறாரு வினோத்துக்கு அப்படின்னு மாதிரி நீங்கள் கேட்கறது புரியுது. பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லைங்க, பயங்கர பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. பாட்டாக இருக்கட்டும், அப்புறம் அவர் இந்த கானா பாடல் பாடுறதா இருக்கட்டும், இந்த வாத்தியம் வாசித்து அடிக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் வாட்டர் மில்லனோட அந்த காம்பினேஷனாக இருக்கட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பாயிண்ட்ஸ் வந்து ஃபேராக வைக்கிறாரு. எங்கேயும் சொம்பா இல்லாமல் எந்த குரூப்பும் இல்லை, கனி குரூப்பும் இல்லை, ஒரு வம்பு கேங்கும் இல்லை, பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிட்டு போகிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு வினோத்க்கு டிசர்வ்டு தான் இந்த ஓட்டெலாம் பார்த்து நான் வந்து, ஏன்னா இந்த இதில் போட்டியாளர் அவ்வளோவா இல்லை. ஸோ எந்த போட்டியாளர் பார்த்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகணும், இல்லை இவ்வளோ ஓட்டு விழணும் அப்படின்ற மாதிரி யாருக்குமே தோண மாட்டேங்குது. இவங்களை இந்த வாரம் எவிக்ட் பண்ணணும், இந்த இவன் தான் வந்து ஃபஸ்ட் இருக்கணும் அப்படிலாம் மாதிரி தோண மாட்டேங்குது. ஏன்னா எல்லாருமே அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக வரமாட்டேங்குது. சரியா, யாருனாலும் வின் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சீசன் இப்போதைக்கு இருக்குது. இது வரைக்குமே ஃபேவரட் இல்லாதது ரொம்ப வருத்தமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிடுச்சே. நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்தால் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு வாரம் முப்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க, thirty five days. So thirty five டேஸுங்கிறப்ப அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்னும் இன்னும் மிஞ்சி போனால் எவ்வளோ நாள் இருக்குது உங்களுக்கு? இன்னொரு ரெண்டு ரெண்டு மாதம் தான். முப்பது முப்பது அறுபது நாள் அவ்வளோதாங்க முடிஞ்சுங்க. இன்னும் அறுபது நாள் தாங்க இருக்குது. அடப்பாவிகளா, அறுபது எழுபது நாள் தான் இருக்குது, இன்னும் செவன்ட்டி டேஸ் தான் இருக்குது இன்னும். ஸோ அப்படி இருக்கப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள். இன்னும் பத்து நாளில் ஏதாவது டிசைட் ஆனால் தான் உண்டு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மலையாளம் பிக் பாஸ் வேறு ஃபைனல் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து தோணுது. ஸோ அவ்வளோதான். ரெண்டு எவிக்ஷனுங்கிறப்ப யாராக இருக்கும்? ம் ரம்யா துஷாரா அப்படிங்கிற மாதிரி தோணுது. இல்லை பிரவீன் தூக்குவாங்களா? எனக்கு தெரிஞ்சு துஷார் ரம்யா, இல்லை ரம்யா பிரவீன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். சரியா, மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.